வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. உயிரே கடவுள் அப்படின்ற இந்த வீடியோ வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ச்சியாக இதில் சுவாமி ஞானகுரு வேணுகோபால சுவாமிகள் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை தொடர்ந்து அவர் வந்து அதில் எழுதியிருக்காரு. அது தொடர்ந்து நம்ம செய்திகளாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். இங்கு இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்கள் மற்றும் சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது பிரபஞ்ச ஈர்ப்பாற்றல், அந்த மாதிரிலாம் நிறைய வகுப்புகள்லாம் நடத்துகிறாங்க. நிறைய இது அது சார்ந்து பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வெறுமனே அதெல்லாம் போய் பண்ணி பார்த்து ஒன்றுமே ஆகாமல் நிறைய பேர் ஏமாந்துட்டும் இருக்கிறாங்க. அதில் ஏன் அது மாதிரிலாம் நடக்குது அப்படின்னா, நீங்கள் ஆத்மார்த்தமாக நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்க வேண்டியிருக்குது. ஒரு சில நான் நிறைய அனுபவங்களை சொந்தமாக அடைஞ்சிருந்தாலும் அதற்கான பயிற்சிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதில் வந்து ஒரு 28 நாள் இலவச பயிற்சிகள், நம்மளுடைய மனநிலை மாறுறதுக்கான சில விடயங்களை வந்து அதில் கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான நபர்கள் அதில் பயிற்சி எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இப்போ நாம் ஏன் இந்த புத்தகங்களெல்லாம் தேர்வு பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இந்த புத்தகங்களில் இருக்கிறது கதைகள் அல்ல. ஒவ்வொரு புத்தகமும் ஏதாவது பல செய்திகளை நமக்கு கொடுத்து கொண்டே தான் இருக்கும். இது நாம் வெறும் புத்தகமாகவும் கதையாகவும் நம்பினோன்னா அவ்வளோதான், அது உண்மை, சரிங்களா? ஆனால் இது உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்களை உங்கள் மனசு ஏற்றுக்குது, இதை நம்புதோ, அதை நீங்கள் உங்களால் செய்ய முடிகிறதோ, அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும். நீங்கள் ஏதோ நல்ல வழியை நோக்கி போகணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளே தோணுனதுனால மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் கேட்கவும் அதை பற்றி தேடவும் பார்த்துருக்குறீங்க. அப்போ உங்களுடைய நீங்கள் எந்த இறையாற்றலை கும்பிடுறீங்களோ அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லி அதில் நீங்கள் உங்களுடைய நல்வழியை அமைத்து கொள்வதற்கான செய்திகள் தான் இது எல்லாமே. நம்ம வாழ்க்கையில் வந்து எத்தனையோ படங்களை பார்க்குறோம், கதைகளை பார்க்குறோம், அதெல்லாம் சும்மா ஒரு மனிதன் மனதில் உருவாகின விடயங்கள் தான். இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள். நீங்களும் அந்த புத்தகத்தை வாங்கி படித்து பார்க்கலாம். எதாக இருந்தாலும் நம்மளுடைய நம்பிக்கையை பொறுத்து தான் அது அமையும், சரிங்களா? இது நம்புகிறவங்களுக்கு, எதை நம்புறீங்களோ அது உங்களுக்கு நிஜமாகும். உங்களுக்கு இது நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் அதை பற்றி பெருசாக நீங்கள் அதை கண்டுக்கவே வேண்டியதில்லை, விட்டுறலாம் நீங்கள், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு மனநிலையோடு இந்த நம்மளுடைய நிகழ்வுகள் அனைத்தையுமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னு இதை கேட்டுட்டு, ஏன்னா அதில் வந்து ஒரு அன்பர் நம்மளுடைய சகோதர ஆத்மா அவர்கள், அது ஏன்னா நம்ம எல்லாருமே நம்மளை ஒரு ஆத்மாவாக நீங்கள் பார்க்க கற்றுங்க, அதுதான் வந்து எப்பயுமே ஒரு நல்ல முடிவை தரக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் சொல்கிற எதுவுமே வந்து மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா உங்களுடைய நம்பிக்கை என்னவோ அது நிஜமாகும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நம்ம நிலை ஒன்றும் சரி, நம்மளுடைய நம்பிக்கைகளை மாற்றி அமைக்கணும். இல்லை நம்மளுடைய நம்பிக்கை எதில் இருக்கோ அதை சார்ந்து நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு தெளிவோடு நீங்கள் தொடருங்கள். நன்றி. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ இப்போ தான் முதல் தடவையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு நீங்கள் வந்து அதாவது நம்மளுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இன்றைக்கி நம்ம வந்து அதில் தொடர்ச்சியாக நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அதோடைய தொடர்ச்சி நம்ம பார்க்குறோம். இப்படி அவர் வந்து திருப்பதியில் இருந்து அந்த மாதிரி தியானம்லாம் ஒரு காட்டுக்குள்ளே பண்ண சொன்னார் இல்லையா, அப்படி பண்ணிகிட்டு இருந்தாராமோ. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வேறு சில இடங்களுக்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அவர் என்ன பண்ணார்னா வந்து அந்த தியானம் பண்ணிகிட்டு இருந்தார்ல, அந்த இடத்துலையே வந்து அவர் நான் அமர்ந்து என்ன பண்ணேன்னா காட்சியெல்லாம் எனக்கு தெரிஞ்சுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மலைப்பகுதியில் முன்னாடி இருந்த காலங்களில் வந்து மலைவாசிகள் எப்படி வாழ்ந்து வந்தாங்க அப்படிங்கிறதையும், அவங்களுடைய நிலைகளில் அந்த விலங்கினங்கள்லாம் ரொம்ப தூரத்துலேருந்து வரும்போது எப்படி கண்டுபிடிச்சாங்க, எப்படி நோய்களை குணப்படுத்தினாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எனக்கு தெரிஞ்சுது. அதாவது ஒருவருக்கு நோய் வந்துடுச்சு அப்படின்னா அப்பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு நோயோடு வேதனைப்பட்டு கொண்டிருப்பவரை பார்த்து நோயோட நிலைகளை அறிந்து கொள்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள போய் நுகர்ந்து பார்ப்பாங்களாம். பார்த்துட்டு காட்டுக்குள்ளே போய் பல மூலிகை செடி கொடிகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மீண்டும் அந்த நோயாளியை வந்து நுகர்ந்து பார்த்து தான் கொண்டு வந்திருந்த மூலிகையிலையும் ஒவ்வொன்றாக கையில் எடுத்துக்கொண்டு நோயாளியை நுகர்ந்து பார்ப்பதும், இதையும் மூலிகை நுகர்வதுமாக இப்படி ஒவ்வொரு மூலிகை செடிகளையெல்லாம் இலைகளையெல்லாம் ஒன்று சேர்த்து பக்குவப்படுத்தி அதை வந்து பிழிந்து நோயாளியை வந்து குடிக்க செய்வாங்களாம். குடிக்க செஞ்சதை பார்த்தேன். அப்போ வந்து நோயாளியும் குணமடைகின்றான். குருதேவர் வந்து காட்சி கொடுத்து நோயாளியை நுகர்ந்து பார்த்ததையும் மூலிகையை நுகர்ந்து பார்த்ததனுடைய நோக்கத்தையும் விளக்கினார். அப்போ வந்து அவர் நோயாளியினுடைய உடலுக்குள்ள நோயின் காரணமான உணர்வுகளின் மனம் வெளிப்படுவதை நுகர்ந்து பார்த்துவிட்டு தான் கொண்டு வந்த மூலிகைகளில் எந்த மூலிகை வந்து இந்த நோயை குணப்படுத்த உதவும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அவங்க வந்து அந்த நுகர்ந்து பார்த்ததே. அப்போ நோயை குணப்படுத்தும் மூலிகையை தேர்ந்தெடுத்து அதை பக்குவப்படுத்தி அவன் கொடுக்குறான். அப்புறம் வந்து நோயாளி குணமடைஞ்சோடனே இது மாதிரி ஒவ்வொரு நோய்களுக்கும் தான் கண்டுபிடித்த மூலிகைகளை வந்து தன்னோட கூட்டத்தில் உள்ளவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறான். தங்கள் கூட்டத்தில் உள்ளவர்கள் நோயிலேருந்து விடுபட்டு தங்களை காத்துக்கொள்ளவும் தாங்கள் கண்டுபிடித்த முறைகள் வந்து மறைந்து விடாமல் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து மேலும் மேலும் புது புது கண்டுபிடிப்புகளால் அந்த ஆற்றலையும் அவங்க பெருக்கிக்கிறாங்க. இப்படி தான் காட்டில் வாழ்ந்த மனித இனம் அப்படின்னு சொல்லி அதை எனக்கு விளக்குனார். பிறகு என்ன பண்ணார்னா, ஒரு காட்சியாக கீரியும் நல்ல பாம்பும் ஒன்றோடு ஒன்று சண்டையிட்டுறதை காமிக்கிறாரு. கீரி வந்து கடித்து நாகத்திற்கு காயங்கள் ஏற்பட்டதுனால நாகம் வந்து என்ன பண்ணுதுன்னா கோபத்தினால கீரியை கொத்திடுது. கீரியினுடைய உடலில் விஷம் பாஞ்ச உடனேயே கீரி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா சண்டையிலேருந்து விடுபட்டு வேகமாக ஓடுது. ஒரு இடத்துல நின்று 4 பக்கமும் பார்க்குது. பார்த்துட்டு தன்னோட உணர்வுகளை செலுத்துது, சுவாசிக்குது. பின்பு ஒரு திசையில் வேகமாக வெகு தூரம் ஓடி ஒரு மூலிகை கொடி படர்ந்திருப்பது இல்லையா, அதில் போய் படுத்து புரண்டு அந்த மூலிகையை வந்து சிறிது சாப்பிடுது. பின்பு கீரி வந்து அமைதி கொண்டு வழக்கம் போல் இரையை தேட செல்கிறது. இதை பார்த்தோன்னே உனக்கு என்ன தெரியுது? இந்த கீரிக்கு யார் மூலிகையை சொல்லி கொடுத்தது? விஷத்தை தன் உடல்லேருந்து மாய்க்க மூலிகை தின்னும்படியும் அதில் புரளும்படியும், அதாவது பாம்பினுடைய விஷம் கீரியின் உடலில் பாஞ்சோடனே கீரியினுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் வந்து உந்தப்பட்டு பாம்பினுடைய விஷத்தை மாய்க்கிற எண்ணம் உருவாகுது. அந்த உடலில் உள்ள வீரிய உணர்வை 4 திசையிலும் செலுத்தி சுவாசிக்குது. அந்த சமயம் கீரியினுடைய மயக்கம் கொஞ்சம் தெளியுது. அந்த திசையை நோக்கி விரைந்து செல்கிறப்ப தான் தான் முதல்ல சுவாசித்த போது உணர்ந்த மனம் மூலிகையின் அருகில் வந்த உடனே அதுக்கு தெரியுது. தெரிஞ்சோடனே அந்த மூலிகையுடைய மனம் அதிகமானதும் ஒரே இனமாக கண்டு கொண்டு பொருளது. ஆனால் தன் இனங்களுக்கு சொல்லிக் கொடுக்க அதுக்கு தெரியாது. ஆனால் கீரியினுடைய அந்த வீரிய உணர்வால் சுவாசித்த உணர்வின் ஆற்றல்கள் கீரியின் தசைகளில் கலந்து நுண்ணணுக்களாக விளைந்து உயிரில் ஆத்மாவில் சேர்ந்து அது வந்து கீரி இறந்த பின் மறுபிறப்பாக தன்னை பாதுகாத்து கொள்ளும் உடலமைப்பாகவும் மறு உருவம் பெறுகின்றது அப்படிங்கிறதையும் அவர் வந்து காமிக்கிறார். அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிட்டார். இவ்வாறு 48 நாட்கள்லையும் பல நிலைகளை காட்சியாகவும் என் உடல் உணர்வுகளிலும் உணர்த்தி உபதேசித்து பல உண்மை நிலைகளை அறிய செஞ்சு ஆத்ம சுத்தி செய்து கொள்ளக்கூடிய ஆற்றலை பதிய வச்சார். அப்போ குருதேவர் வந்து 48 நாட்கள் முடிந்ததும் நடந்து திருத்தணிக்கு நீ போயிடு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டார். அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சரி அப்படின்னு சொல்லிட்டு குருதேவர் சொன்னோடனே பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறேன். காலையில் 5 மணிக்கு அடிவாரம் வந்து சேர 3 மணி நேரம் ஆகிட்டு. சிறிது நேரம் இளைப்பாறிட்டு என்கிட்ட இருந்த 25 பைசாவுக்கு நான் என்ன பண்ணேன்னா தேநீர் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே திருத்தணி நோக்கி நான் நடக்க ஆரம்பித்தேன். சித்திரை மாதம் அப்படிங்கிறதுனால வெயிலும் அதிகம் அதாவது இருந்துச்சு, தரையோ சுடுது. ஆனால் என்னுடைய கால்களும் பார்த்திங்கன்னா ஆணிக்கால், அதோடையே நான் நடந்து வந்துட்டு இருந்தேன். சாலையில் உள்ள ஒரு மாந்தோப்பு தெரியுது. அப்போ தோப்புக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலியில் நீட்டி கொண்டிருந்த மாமரத்திலோட மாம்பிஞ்சு வந்து ஒன்று கீழே கிடந்து தெரிஞ்சுது. நான் அதை போய் அந்த மாம்பிஞ்சை எடுத்து தின்னுட்டே நடக்க ஆரம்பித்தேன். அப்போ சிறிது நேரத்தில் எனக்கு என்ன ஆச்சுன்னா தொண்டையில் கரகர அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியாக வறட்சி ஆக ஆரம்பிச்சிது. தாகம் எடுக்குது. நான் செல்கிற பாதையில் வீடுகளே இல்லை. சிறிது தூரத்தில் ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணத்துல இறங்கி தண்ணீரை குடித்தேன். ஆனால் நீர் வந்து ரொம்ப சப்புன்னு இருந்தது. தாகம் அடங்கலை. அப்போ குடித்த நீரால் வயிறு நிறைஞ்சிட்டு, ஆனால் தொண்டையில் உள்ள கரகரப்பு நீர் இல்லை. எப்படியோ ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நடந்து போயிட்டே இருந்தேன். 5 மைல் நடந்திருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா தாகத்தினால நல்லா நாக்கு வந்து வறட்சி அடைஞ்சிடுச்சு. ஒரு சிந்தனையும் இல்லாமல் சாலையில் வந்து ஓரத்தில் உள்ள புளிய மரத்துக்கு கீழே உட்காந்து தியானத்தில் அமர்ந்தேன். அப்படியே தியானம் பண்ணிகிட்டே இருந்தேன். சிறிது நேரத்தில் வந்து புளிய மரத்தினுடைய இலைகளை பறித்து உண்ணும்படி எனக்கு உணர்வுகள் ஏற்பட்டுச்சு. உடனே தியானத்தை கலைச்சிட்டு மரத்தில் ஏறி அந்த இலைகளை பறித்து சாப்பிட்டேன். அது தின்னொன்னே உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிட்டு. அப்போ தாகம் அடங்கியது, தொண்டை கரகரப்பும் நீங்கினுச்சு, உடலுக்கு தெம்பும் எனக்கு வந்துருச்சு. இப்போ என் பை நிறைய என்ன பண்ணேன்னா புளியம்பூ இலை பிஞ்சுகளை எல்லாம் பறித்து நிரப்பி வச்சுக்கிட்டு நான் அப்படியே நடக்க ஆரம்பித்தேன். அப்போ என்னோடய சிந்தனையில் வறுமையில் வாடக்கூடிய இந்த கோடான கோடி மக்கள் எல்லாம் எப்படி வாடிட்டுருக்காங்க, வேதனைப்பட்டுகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த காட்சியெல்லாம் தெரிஞ்சுட்டே வந்தப்போ வாயில் அந்த புளிய இலையை போட்டு நான் மென்னுட்டே இருந்ததுனால தாகமும் எடுக்கலை. என்னோடய உணர்வில் ஒவ்வொரு மனிதனும் எப்படியெல்லாம் துன்பப்பட்டு கொண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த காட்சி தெரிஞ்சுக்கிட்டே இருந்தனால எனக்கு வெயிலோட கொடுமையும் தெரில. ஏன்னா நான் வேறு எதுலேயோ கவனத்தை வச்சுட்டே இருந்தேன். அப்போ காலில் இருந்த ஆணினால் ஏற்படக்கூடிய வலியும் தெரியாமல் நடந்துகிட்டே இருந்தேன். இவ்வாறு வந்து இரவு 8 மணி வரை நான் நடந்தேன். சாலையோட ஓரத்தில் ஒரு மண்டபம் தெரிஞ்சுது. அங்கே போய் பார்த்தா அங்கே யாருமே இல்லை. அப்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா புளிய இலையெல்லாம் தின்னுட்டு அங்கே தியானத்தில் அமர்ந்து இரவு 1 மணி அளவில் நான் அங்கேயே படுத்துட்டேன். இப்போது என்ன ஆணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, விடிஞ்சதும் காலைல 7 மணிக்கு எழுந்து சூரிய தியானம்லாம் பண்ணிவிட்டு மண்டபத்துக்கு பக்கத்தில் இருந்த ஒரு புளிய மரத்தில் அந்த இலைகளெல்லாம் பறிச்சுட்டு சிறிது தூரம் வந்து நான் என்ன பண்ணேன்னா அப்படியே நடப்பிட்டே நடந்து போயிட்டு இருந்தேன். 10 மணி அளவில் புத்தூர் அப்படிங்கிற இடத்த கடந்து சொல்கிறப்போ ஒரு ஓடி வந்து என் கையை பிடிச்சிட்டு என்ன தெரியலையா அப்படின்னு கேட்டார். நான் வந்து சிந்திச்சுட்டே இருக்கும்போது அந்த நேரத்தில் ஒரு லாரி ஒன்று குழந்தை மேலே மோதுவதை நான் பார்த்தேன். ஆ அப்படின்னு சத்தம் போட்டேன், அலறினேன். எனக்கு பேச்சு வராது போகவே ஒரு வருட காலம் எந்த வைத்தியம் செய்தும் பேச முடியாமல் இருந்த என்னை, அதாவது அவர் சொல்கிறாரு நான் யார் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படி நான் சிந்திச்சுட்டே இருக்கேன். அப்போ வந்து சொல்கிறாரு, நான் யாருன்னா ஒரு குழந்தை வந்து குழந்தை மேலே லாரி மோத போனப்போ நான் சத்தம் போட்டேன் இல்லையா, அதுலேருந்து எனக்கு பேச்சு வராமல் ஒரு வருட காலம் நான் எனக்கு எந்த வைத்தியம் செஞ்சும் எனக்கு நடக்கலை. அப்போ அந்த மாதிரி நான் இருந்துகிட்டு இருந்தேன். அப்போ அந்த மாதிரி இருந்த என்னை வந்து நீங்கள் தான் பேச வைத்தீங்க அப்படின்னாரு பழனியில். அவர் விவரம் சொன்னப்போ இப்போ உங்களை தெரிகிறது அப்படின்னா காப்பி குடிக்கிறபடி கட்டாயப்படுத்தினார். நான் என்ன சொல்லியும் கேட்கல, வற்புறுத்தினார். சரி நான் காப்பி மட்டும் குடித்துட்டு திருத்தணிக்கு போகணும், எனக்கு விடை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, உங்களிடம் சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னார். நீங்கள் இங்கே என்ன செய்கிறீங்க என்று நான் கேட்டதுக்கு, நம்ம ஊரில் சரக்குகளை எல்லாம் தயார் பண்ணி கொண்டு வந்து இங்கே உள்ள பக்கத்து ஊர்லேயும் வியாபாரம் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னாரு. நீங்கள் சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னீங்களே என்ன அப்படின்னு கேட்டேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வீட்டுக்காரர் ஒருத்தர் வந்து கையும் காலும் வராமல் இருந்துச்சு. அவர் காரில் உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தேன் இல்லையா, அப்போ நீங்கள் அவருக்கு விபூதி பாக்கெட்லாம் ஆசீர்வாதம் பண்ணி கை காலெல்லாம் தேய்ச்சி சிறிது நீர்லேயும் போட்டு குடிக்கும்படி சொன்னீங்க. சில பயிற்சிகளையும் கொடுத்து இதன்படி செஞ்சால் நீங்கள் நல்லா நடப்பீங்க அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் சொன்னபடியே அவர் செஞ்சுட்டு வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக நடந்து வழக்கம் போல் பல வேலைகளை செஞ்சுட்டு வர்றாரு. அவருக்கு வேண்டிய ஒருத்தர் நோயால் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தார். அவரை கூட்டிகிட்டு நாங்கள் 3 பேரும் பழனிக்கு வந்தோம். உங்கள் சைக்கிள் கடைக்கு வந்து பார்த்தப்ப மூடி இருந்துச்சு. அப்புறம் பக்கத்தில் விசாரித்தா அவர் சொன்னாங்க, எங்கே போனார்னே தெரியலைங்க, 2 மாதம் ஆயிடுச்சு, இங்கே நோயாளியெல்லாம் வந்து தினமும் வந்துட்டு ஏமாற்றத்தோடு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. நாங்கள் 3 பேரும் சரி உங்கள் வீட்டுக்காவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு போனோம். அங்கே உங்கள் மனைவியிடம் நாங்கள் கேட்டப்போ அவங்க அழுதுட்டு எங்கே போனாருன்னு எங்களுக்கும் தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பையன் வந்து உங்களை நினச்சிட்டேன் நைனா நைனா அப்படின்னு அழுதுட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னாங்க. வீட்டிற்கு வந்து ஏன் கேட்டோம் அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்களில் நீர் ததும்ப தழுதழுத்த குரலில், சாமி உங்களுக்கு ஊரில் என்ன குறை, நீங்கள் குழந்தைகளுக்காவது ஊருக்கு போங்க அப்படின்னு சொல்லி காலை கட்டுப்பிடித்து கொண்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ வந்து பிறகு வந்து அது மாதிரி சொன்னோன்னே நான் சமாதானம் சொல்லிவிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய மனைவி நோய்வாய்ப்பட்டு மரண அவஸ்தையில் இருந்த குணப்படுத்தி கொடுத்தாரு குருதேவர். நான் சொல்கிறத கேப்பியா அப்படின்னு குருதேவர் என்கிட்ட வாக்கு கேட்டார். நான் சரின்னு வாக்கு கொடுத்துட்டேன். குருதேவர் சொன்னபடி நான் செய்யலை அப்படின்னா அவருடைய கோபத்துக்கு நான் ஆளாயிடுவேன். அதனால் அவருக்கு அது அவர் சொல்கிறத நான் கேட்டு இப்போ செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தணிக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொன்னார். இல்லை பஸ்ஸு வரட்டுமே அப்படின்னாரு. இல்லை இல்லை நான் நடந்தே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இது அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவமாக அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா உயிரே கடவுள். இதில் வந்து ஞானகுரு வேணுகோபால சுவாமிகள் அவங்க தான் இதை எழுதியிருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை தான் எழுதியிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு புத்தகங்களை நாம் வந்து நிறைய புத்தகங்கள் இருந்தாலும் இதில் தேவையானது நம்மளுடைய இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் இது சார்ந்த விஷயங்கள், நம்மளுடைய ஆன்மா ஆன்மீக தேடுதலுக்கு தேவையான விஷயங்களை தான் உங்ககிட்ட இதெல்லாம் நல்லா இருக்குது, மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நிறைய தெளிவு இதில் கிடைக்கிது அப்படின்றதுனால உங்களுக்கு எடுத்து நான் இதில் சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துகிட்ருக்கிறேன். இது உங்களுக்கு புரிதல் ஏற்படலைன்னா நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி நீங்களும் படித்து பாருங்கள். இதில் உள்ள தகவல்களை நாம் பயன்படுத்துறது அல்லது பயன்படுத்தாமல் இருக்கிறது, நம்புறது நம்பாதது எல்லாமே அவரவர்களுடைய எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் நம்பிக்கையை சார்ந்தது அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன் Pirabanca sakthi. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி.